டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து PN bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா சுசுகி ஆக்சஸ் 125. இந்த வண்டியில் வரக்கூடிய அதிகமான ஒரு அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கூட செல்ஃப் மோட்ரு ஓடும் ஆட்டோமேட்டிக்காக. இதனால் அடிக்கடி செல்ஃப் மோட்ரு வந்து இந்த வண்டியிலேருந்து போயிடும். இந்த டைப் மோட்ரு ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் தான் வரும். இந்த மோட்ரு போகக்கூடிய காரணமே இதுதான். மெயினாக வந்து இந்த வண்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டேங்கு கீழே தான் சிடி யூனிட்டே வரும். வேறு செல்ஃப் ரிலே உங்களுக்கு ஆக்டிவாக மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதில் என்ன ஒரு சிஸ்டம் பண்ணியிருப்பாங்கன்னா, பவர் சப்ளை வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். இது ரிலே ஆன் பண்ணக்கூடிய பவர் சப்ளை. இது பார்த்திங்கன்னா பேட்டரிலேருந்து டைரெக்டாக வரக்கூடிய லைன். இது சாவி ஆஃப்னு ஒரு லைன் இருக்கும். இது வந்து ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய பவர் சப்ளை. இது பார்த்திங்கன்னா இதோட எர்த்து தான் உங்களுக்கு வந்து சிடி யூனிட்டுக்கு போகும். இது வண்டி ஸ்டார்ட் ஆன உடனே கட் ஆயிரும். ஆனால் இந்த வண்டி என்னென்னா ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 செகண்டு ஓடுனதுக்கு அப்புறம் தான் செல்ஃப் லைனுடைய கட் ஆகும். ஏன்னா அது வந்து டைரெக்டாக இருக்கும். இது எர்த்து வந்து சிடி யூனிட்டில் வந்து லேட்டாக தான் எர்த்து பண்ணுது. சிடி யூனிட்டில் வர சின்ன சிப்பு ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகிக்குது. இப்போ சிடி யூனிட்டு மாற்றினா உங்களுக்கு 2000 ரூபா கிட்ட வரும். சில பார்ட் நம்பர்கள் வந்து கிடைக்காது. அக்சஸில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு 4 விதமான சிடி யூனிட் வரும். இது வந்து எர்த்து, இந்த எர்த்து ஒயர் தான் வந்து ரிட்டன் போகும் உங்களுக்கு சிடி யூனிட்டுக்கு. கலர்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லோ தான் கலரு. இதை வந்து நம்ம வந்து மேனுவலாக பண்ணிடணும். அதாவது ஆக்டிவாக ஹோண்டா ஆக்டிவா மாதிரி பண்ணிடணும். அதாவது செல்ஃப் பட்டன் அழுத்தினா பவர் சப்ளை வர மாதிரியும் எர்த்தை வந்து உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குற மாதிரி பண்ணணும். ஏன்னா அது வந்து சென்சாரில் சிடியோட சிப்பு மூலிமா ஆஃப் பண்ணுறதுனால செல்ஃப் மோட்டர் அடிக்கடி இந்த வண்டிகளை மாற்ற வேண்டி வரனால அப்படி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம்.
இது பவர் சப்ளை தெரியும் எல்லாருக்குமே. பிரேக் பிடிச்சிட்டு நம்ம செல்ஃப் பட்டன் அழுத்துறப்ப வந்து பவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நேராக சிடி யூனிட் தான் போகும். சிடி யூனிட்டுக்கு சிப்பை போய் ஆன் பண்ணும். இது இந்த வேலைகள் வந்து லேட்டாக நடக்கிறதுனால 10 செகண்டு மோட்ரு ஓடி தான் ஆஃப் ஆகுது. அதாவது வந்து மேனுவலாக வந்து நம்ம கட் பண்ணி கொடுத்தோம். இப்படி கொடுக்குறப்போ செல்ஃப் மோட்ரு உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். பேட்ரி வந்து உங்களுக்கு டவுன் ஆகாது. இந்த மாதிரி லேட்டாக செல்ஃப் கட் ஆகுது அப்படின்ற பிரச்சனைலாம் வராது. இப்போ இந்த ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய லைனை ரெண்டுமே கட் பண்ணிடலாம். இது ரெண்டுமே பேட்ரி மெயின் தெரியும் எல்லாருக்குமே. இது வந்து ரிலேவை ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ்ஸு. ஒன்று வந்து பவர் சப்ளை வந்துன்னே இருக்கும், ஒன்று வந்து சிடி யூனிட் மூலிமா எர்த் ஆகும். இது ரெண்டுமே நம்ம கட் பண்ணிவிட்டு மேனுவலாக பண்ணிடலாம். மேனுவலாக உங்களுக்கு பிரேக் பிடிச்சிட்டு செல்ஃப் பட்டன் அழுத்துறப்ப மட்டும் பவர் சப்ளை வரும். அப்போ மட்டும் ரிலே ஆன் பண்ணணும். இப்போ லைன் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இதே வந்து மேலே கொண்டு போயிடலாம். நம்ம செல்ஃப் பட்டன் சுவிட்சுக்கிட்டே இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் சின்ன ஒரு பிளாக் கோடு போட்டது. இதுதான் உங்களுக்கு பிரேக் பிடிச்ச உடனே செல்ஃப் சுவிட்சுக்கு போகக்கூடிய பவர் சப்ளை லைன். இந்த லைனை அப்படியே விட்டுறணும். பக்கத்தில் இருக்கிற எல்லோ லைனை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கணும். இதான் வந்து செல்ஃப் ரிலேக்கு நம்ம ஒரு பவர் சப்ளை லைனாக எடுக்கணும் இதுலேருந்து. ஏன்னா பிரேக் பிடிச்சோன்னா ஃப்ரண்ட் பிரேக்கோ பேக் பிரேக்கோ பிடிச்ச உடனே லைன் வந்து போகும் சுவிட்சுக்கு. சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னா ரிட்டன் லைனாட்டு இந்த எல்லோவில் பவர் சப்ளை வரும். இந்த லைனை மட்டும் நம்ம வந்து டைரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணிட்டு இந்த லைன் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. செல்ஃபு பட்டனை ப்ரெஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு லைன் பாஸ் ஆகும். ரிலே ஒயர்னுடைய எர்த்துன்னு ஒரு எடுத்துருக்கோம் பிளாக்கு. இதை வந்து நம்ம ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய எர்த்து ஒயரில் ஜாயின் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ ஃபிட் பண்ணியாச்சு.
Thanks நண்பர்களே, அதுக்கான ஒரு பதிவு தான் அது. இப்போ செல்ஃபு முழுக்க முழுக்க மேனுவலாக ஆகிடுச்சு, ஆட்டோமேட்டிக் கிடையாது. இனிமேல் அடித்த உடனே உங்களுக்கு செல்ஃப் ஆட்டோமேட்டிக்காக ஓடாது. Thanks நண்பர்களே.